அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸை பற்றி பார்க்கலாம். அதை pkdன்னு வாங்க. அது என்ன பாலிசிஸ்டிக் சொல்லும்போது இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. அப்படி என்னன்னா, அதாவது kidney யில ஏற்படக்கூடிய நீர்க்கட்டிகள், அதாவது மேலே வந்து தோன்றும். அது அப்படி தோன்றுவதால் என்ன ஆகுனா பிபி வந்து அதிகரிக்கும். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் வந்ததால என்ன மாதிரியான சிம்டம் இருக்கும்? முட்டி வலி இருக்கும், பேக் பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நின்னா அவங்களுக்கு வந்து பெயின் வந்து வர ஆரம்பிக்கும். முக்கியமாக வந்து லோ பேக் பெயின் வந்து ரொம்ப அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். ரொம்ப தூரம் அவங்களால நடக்க முடியாது, டிராவல் பண்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. மோஷன் பிரச்சனை இருந்துச்சுன்னா இன்னும் இந்த பெயினை வந்து அதிகரிக்கும். முட்டி பார்த்தீங்கன்னா மடக்கி நீட்ட கூட ரொம்ப முடியாது, ரொம்ப அவங்களால கொஞ்சம் தூரம் நடந்தாலும் மேல் மூச்சு வாங்கும். இந்த மாதிரி பல விதமான சிம்டம்ஸ் வந்து இந்த பாலிசிஸ்டிக் கிட்னிஸால வரக்கூடியது. இதுல வந்து இன்னும் சொல்லணும்னா என்ன பெரிய பிரச்சனைனா, இது என்னன்னா பிபி வந்து கண்டிப்பா கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும், பாடி வெயிட் கண்ட்ரோல் வச்சிருக்கணும், சுகர்ல வந்து கண்ட்ரோல் வச்சிருக்கணும். இந்த மூணுத்தையும் வந்து நீங்க நார்மலா வச்சிருந்தா இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வரலாம். அப்படி இல்லை, சுகர் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கு, பிபி அதிகமா இருக்கு, இந்த பாடி வெயிட் வந்து ரொம்ப குண்டா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஈஸியா இந்த பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் வந்து மிகப்பெரிய ஒரு டேமேஜை வந்து உண்டு பண்ணும். kidney வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆனாதான் பிளட் வந்து நல்லா பியூரிஃபையா இருக்கும், பிபி வந்து நார்மலா இருக்கும். அதே போல உடம்புக்கு தேங்காத அந்த கழிவுகள்லாம் வெளியேற்றுறது kidney தான். இந்த மாதிரி பல விதமான சிறப்புகள் வந்து kidney க்கு உண்டு. அப்ப kidney வந்து நேரடியாக பாதிக்கப்படும் போது உடம்புல வந்து அழுக்குகள் தங்க ஆரம்பிக்க முடியும். அப்போ ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு நோயா வரத்துக்கு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கு. இந்த நோய் வந்து வேற எதனோட அசோசியேட் பண்ணி வரும். அசோசியேட்னா ஒரு பிரச்சனை வந்தா அது கூட இது வரும். எதுலெல்லாம் அப்படி வரும்னா பிரெயின் அனுரிசம் ஒரு கண்டிஷன், அதுல இந்த மாதிரி வரும். லிவர்ல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், அதுல இந்த பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸும் கூட சேர்ந்து வரும். வேற என்ன கண்டிஷன்ல வரும்னா அப்டமின்ல அந்த வால் ஏற்படும் ஹெர்னியா, ஹெர்னியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் கூடவே வந்துகிட்டே இருக்கும். சில இடத்துல வந்து இந்த மாதிரி பல நோய்களோட கூட்டாவும் இந்த பிரச்சனை வரும், சில இடத்துல தனியாகவும் வரும். அப்போ நம்ம வந்து டாக்டர் வந்து அதை அனலைஸ் பண்ணணும். இது வந்து வேற ஏதாவது நோயோட தொடர்புல இருக்கா, இல்லை வந்து தனியாவே இந்த பிரச்சனை வந்து இருக்காங்கிறத அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் எல்லாத்தையும் நம்ம வந்து சரி பண்ண முடியும். சில இடத்துல வந்து இந்த kidney யை மட்டும் சரி பண்ணுவாங்க, ஆனா அதை தொடர்பு உள்ள நோயை வந்து கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னா திருப்பி அந்த kidney வந்து பாதிக்கப்படும். அப்போ எந்த பிரச்சனை எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு ஃபுல்லா நம்ம வந்து டீட்டெயிலா ஸ்டடி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா இதை நம்ம சரி பண்ணணும்.
பொதுவாக உணவுல வந்து என்ன எடுக்கக்கூடாதுன்னா உப்பு அதிகமாக எடுக்கக்கூடாது, சோடியம் கலந்த உணவுகள் அதிகமாக எடுக்கக்கூடாது. நீங்க சோடியம் வந்து உப்பு பல விதங்கள்ல வந்து நிறைய இடத்துல பயன்படுத்துறாங்க. பேக்கரியிலையும் சோடியம் கலந்த உணவுகளை பயன்படுத்துறாங்க. ஆஹ் அதே போல் உப்பு, இந்த டேபிள் சால்ட்டை வந்து கண்டிப்பா ஆஹ் தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக வந்து நீங்க நீங்க வந்து ராக் சால்ட்டு பயன்படுத்தலாம், பிளாக் சால்ட்டு பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயம். உப்புக்கு பதிலாக நீங்க ராக் சால்ட்டை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தா கூட இந்த kidney வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட ஃபங்க்ஷனுக்கு மாறி வரும். ஒரு நார்மலுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு இந்துப்பால் அவ்வளோ சிறப்புகள் உண்டு. அதனால வீட்டுல வந்து எப்பவுமே நீங்க இந்துப்பை வந்து பயன்படுத்துறதுக்கு பழக்கப்படுத்துங்க. உப்பு வந்து என்ன பண்ணுதுன்னா எல்லா சுவையும் வந்து குறைச்சி தன்னோட இதை மட்டும் டாமினேட் பண்ணி காட்டுது. ஒவ்வொரு உணவுக்குமே ஒவ்வொரு தனிப்பட்ட சுவை உண்டு. அதை வந்து நியூட்ரலைஸ் பண்றது இந்த உப்பு தான். உப்பை வந்து குறைச்சிக்கணும். உப்பே இல்லாம நம்ம வந்து இந்து உப்பு ஆட் பண்ணி நம்ம உணவுல சாப்பிடலாம். ஏன்னா உப்பு இல்லாம சாப்பிட்றது சிறப்பு தான். ஆனா என்ன, இந்த டேஸ்ட் இருக்காது. டேஸ்ட் இல்லைன்னா எல்லாருக்குமே வந்து வெறுப்பாயிடுறாங்க. என்ன வந்து நீங்க வந்து உப்பே இல்லாம இருக்கு, நான் என்ன வந்து பெரிய நோயாளியா அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா இந்த பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸை நீங்க கவனிக்காம விட்டீங்கன்னா இது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆனா தொடக்க காலத்துல இதை கண்டறிஞ்சு அதுக்கேற்ற உணவுகளை வந்து சரியா நம்ம எடுக்கணும். காய்கறிகள்ல வந்து அவரைக்காய் எடுக்கலாம், கொத்தமல்லி எடுக்கலாம். இதெல்லாம் வந்து சிறப்பா வேலை செய்யக்கூடியது. அவரைக்காயை வந்து நீங்க மதிய நேரத்துல வாரத்துக்கு மூணு வேளை கூட நீங்க வச்சு நீங்க எடுத்து சமைச்சு சாப்பிடும் போது இந்த kidney யோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பா செயல்படும். கொத்தமல்லிக்கும் அந்த தன்மை உண்டு. முருங்கைக்காயும் நீங்க எடுத்துக்கலாம். நீர் காய்கறிகள் நிறைய எடுக்கணும். வெள்ளரிக்காய் எடுக்கலாம், முள்ளங்கி எடுக்கலாம், வெண்பூசணி எடுக்கலாம், பீர்க்கங்காய், சவுச்சம், இது எல்லாமே வந்து kidney யை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய அளவுல அது இருக்கக்கூடியது. ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு லிஸ்ட் இருக்கு. என்னன்னா பாதாம் வந்து ரெண்டு தான் சாப்பிடணும், பிஸ்தா வந்து ரெண்டு தான் சாப்பிடணும், அத்தி ட்ரை அத்தி அது டெய்லி ஒன்று சாப்பிடணும், ஏலக்காய் வந்து ஒன்று சாப்பிடணும். அது எப்படின்னா ஏலக்காயை அந்த தோலை நீக்கிட்டு ஏலக்காய் அரிசி மட்டும் சாப்பிடணும், டெய்லி ஒன்று தான். அதுதான் அதோட அளவு. முந்திரி வந்து ரெண்டு சாப்பிடணும், பிஸ்தா ரெண்டு சாப்பிடலாம், பேரிச்ச பழம் வந்து ரெண்டு சாப்பிடணும். இதுதான் வந்து ஒரு நாளோட ட்ரை ஃப்ரூட்ஸோட அளவு. பிளாக் கிரேப்ஸ் ட்ரை அதுவும் நாலு சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டாலும் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த kidney யை சரி பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், டெய்லி ஒரு கேரட் சாப்பிடலாம், அருகம்புல் சாறும் நீங்க தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். ஏன்னா இந்த பாலிசிஸ்டிக் கிட்னியால அந்த பிரச்சனை வர்றதால நோய் எதிர்ப்பு சக்தி தானாவே குறைஞ்சிடும். அப்போ அதை வந்து சரி பண்றதுக்காக இந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பா நீங்க எடுக்கணும். எதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணுங்கிறத நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். மசாலா ஐட்டம்ஸ் அதை வந்து அவாய்ட் பண்ணணும். கூல் ட்ரிங்க்ஸு, மஷ்ரூம் சேர்ந்த உணவுகள், ரொம்ப ஸ்பைசியா இருக்கிற உணவுகளை வந்து கண்டிப்பா நீங்க தவிர்க்கணும். அதுதான் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயமும். Fast food item, fried items, maida products, எண்ணெயில அதிகமா பொரிச்சது வறுத்தது, இந்த ஸ்நாக்ஸ், இந்த போண்டா, பஜ்ஜி, சமோசா, இந்த மாதிரி உணவெல்லாம் கண்டிப்பா தவிர்க்கணும். எடுத்தவொடனே வந்து உங்களால தவிர்க்க முடியல, அந்த அளவை குறைச்சிக்கலாம். இப்ப வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு மூணு சம்சா சாப்பிட்டீங்கன்னா ஒண்ணு, ஒரு நாலஞ்சு பஜ்ஜி சாப்பிட்டீங்கன்னா ஒண்ணு, அந்த மாதிரி குறைச்சிக்கலாம். குறைச்சி அதை விட்டுடலாம். ஏன்னா சில டைம் என்ன ஆகுதுன்னா ஃபுல்லா விட்டுட்டோம், ஒரு கட்டத்துல என்னன்னா எ-, எத்தனை விஷயத்தை விட்டோமோ அதுக்கு டபுள் மடங்கு நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா மனசு வந்து விளையாட்டு விளையாட்டு அப்படி மனசு வந்து சொல்றதை கேட்கிற மாதிரி நடிக்கும். கொஞ்சம் நம்ம வந்து ஃப்ரீயா விட்டா நம்மளே வந்து காலி பண்ணிடும். அந்த அளவுக்கு மனம் கிட்ட நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போனாவே நம்மளோட பிரச்சனையை வந்து அதிகமாக்கிடும். அஹ் அப்புறம் அதிகமான பிறகு நம்ம யோசிச்சு பயன் கிடையாது. அதெல்லாம் எப்பவுமே வந்து அவேர்னஸோட இருக்கும். அப்ப தவம் வந்து கண்டிப்பா பண்ணணும். தவம் பண்ண பண்ண கிட்னியோட செயல்பாடுகள் வந்து நல்லா இருக்கும். அதுக்கு சரியான குரு கிட்ட போய் கரெக்டான அந்த பயிற்சியை வந்து நம்ம எடுக்கணும். சும்மா புக்கு பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு பண்றதெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ்க்கு கொடுக்காது. சில பேருக்கு வந்து எதுவுமே டைம் இல்லை, எனக்கு ஆசனாசம் பண்ண முடியல, எக்ஸசைஸும் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு முத்திரை வந்து நல்லா வேலை செய்யும். இதுக்கு வந்து kidney யை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய முத்திரை வந்து முகுல முத்திரை. முகுல முத்திரைங்கிறது இப்படிதான் ஐந்து விரல்களும் குவிச்ச மாதிரி இருக்கும். இதுதான் முகுல முத்திரைய பொசிஷன். இதை வந்து சாதாரணமா நீங்க மடியில வச்சுக்கலாம். எப்பெல்லாம் நீங்க வந்து ஓய்வா இருக்கீங்களோ அப்பெல்லாம் இந்த முகுல முத்திரை பயன்படுத்தலாம். நான் எப்பவுமே ஓய்வு இல்லை, எப்பவுமே பிஸி அப்படின்னு சொல்றவங்களுக்கு நைட்டு படுக்க போறீங்கல்ல, அப்ப இந்த முத்திரை வச்சுங்க, ஒரு இருபது நிமிஷம் வச்சுங்க. சில பேருக்கு இந்த பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு தூக்கமே சரியா வராது. அப்பெல்லாம் வந்து இந்த முத்திரை நீங்க பயன்படுத்துங்க, ரொம்ப டீப் ஸ்லீப் போகும். இதை தொடர்ந்து பண்ண பண்ணதான் இதுக்கு வந்து பலன் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை பயன்படுத்தி இந்த பாலிசிஸ்டிக் டிசீஸ்ல இருந்து கண்டிப்பா வெளியே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.